ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் பருமனாக இருக்கின்றவர்கள், உடல் வளையும் தன்மை இல்லாதவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், தொடர்ந்து ஒரு சேர்லேயே உட்கார்ந்து பயிற்சி பண்ணுறவங்க, அவர்களுக்கு உடல் உள்ளுறுப்புகளை எப்படி திடப்படுத்திக் கொள்வது, நாற்காலியில் அமர்ந்தே எப்படி பயிற்சி செய்வது. பொதுவாகவே நம்ம மனிதனுடைய ஆயுள் காலம் நமது மூச்சை வைத்து தான் பிரதானமாக இருக்குது. ஒரு நாளைக்கு நம்ம 21,600 முறை சுவாசிக்கின்றோம். ஒரு சுவாசத்தில் உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சினுடைய அளவு 8 அங்குலம், வெளியே விடக்கூடிய மூச்சினுடைய அளவு 12 அங்குலம். அப்போ ஒரு சுவாசத்தில் 4 அங்குலம் மூச்சு அதிகமாக வெளியே போகுது. ஆகையினால்தான் நமக்கு உடல் மனச்சோர்வுகளும் நோய் எதிர்ப்பாற்றல் குறைகின்றது. இந்த யோக பயிற்சி ஒன்று தான், யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி மட்டும்தான் நாம் தொடர்ந்து பயிற்சி பண்ணும் பொழுது உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சினுடைய அளவு ஒரு சுவாசத்தில் 12,000, வெளியே விடக்கூடிய மூச்சினுடைய அளவு 8,000. இது ஒரு நாள்லேயே வந்துடாது. தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வரும் பொழுது மன அழுத்தமும் நீக்கப்படும், மன அமைதியும் கிடைக்கும். நம்ம உடம்புல ஜீவன் பிராணன் நன்றாக தக்க வைத்துக் கொள்ளலாம். 40-50 வயதை தாண்டியவர்கள் சேர்க்க வேண்டிய சொத்தே நம்ம உடம்புல பிராணனை நன்றாக உடல் முழுக்க நன்றாக திடமாக வச்சுக்கணும். அதிகமான பிராணன் வெளியே செல்லக்கூடாது. இப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான். அப்போ நல்ல பிராண ஆற்றல் நல்லா உள்வாங்கி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம லங்ஸ் நன்றாக இயங்கணும், மனமும் சாந்தமாக இருக்கணும், சிந்தனையில் தெளிவு இருக்கணும், உணவில் ஒரு ஒழுக்கம் இருக்கணும். ஸோ உணவு ஒழுக்கம் அப்படிங்கிறது பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிட்றோம், நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிட்றோம். அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இரவு 7:30 மணிக்குள்ளே அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்றதுக்கு இடம் வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் அழகாக ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி செய்யுங்க. அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் நீங்கள் அலுவலகத்தை விட்டு கிளம்புவதற்கு முன்பாக நாற்காலியில் அமர்ந்து அந்த பயிற்சியை ஒரு 10 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேர்களே, இப்போ பிறை ஆசன நிலைகள் சின்ன சின்ன பயிற்சியாக நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கிட்டாங்க. ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே மேலே உயர்த்திக்கோங்க. அப்படியே மெதுவாக பின்னாடி வளைங்க முடிஞ்ச அளவு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சாதாரண மூச்சில் தான் பண்ணுறாங்க. நேராக வந்துடுங்க. பொறுமையாக நேராக வந்துருங்க. மூச்சு இழுக்கலாம், மூச்சு விடலாம். முதல்ல அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடுவோம். கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை. இப்போ நார்மல் பிரீத்திங்லாம் பண்ணுறாங்க. கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக அப்படி பின்னாடி விளைங்க. சேர் சப்போர்ட் இருக்குது, அதனால் லைட்டாக பின்னாடி விளைங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ மூச்சோடு சேர்ந்து பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே பின்னாடி போகிறாங்க. அங்கே மூச்சு அடக்கிக்கிடணும். மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடணும். கைகளை மேலே உயர்த்திட்டு மூச்சு உள்ளெழுத்திட்டே பின்னாடி போங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. கண்களை மூடி மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். மீண்டும் ஒரு முறை மெதுவாக கைகளை தலைக்கு மேலே வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே பின்னாடி வளைங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பிரீத் அவுட் பண்ணிவிட்டு நேராக வந்துடுங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். இப்போ கையை இந்த மாதிரி முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax பண்ணிக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ கை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அப்படியே கை கழுத்துக்கு மேலே கொண்டாந்துட்டு அப்படியே மெதுவாக பின்னாடி சாயுங்க.
சாதாரண மூச்சில் 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக நேராக வந்துடுங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை சாதாரண மூச்சில் கைகளை அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா தலைக்கு பின்னாடி மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக பின்னாடி சாய்ங்க. நார்மல் பிரீத்திங்லே 1 2 3 4 5 6 7 8 9 10. சாதாரண மூச்சில் நேராக வந்துடுங்க. 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளே இழுத்து பின்னாடி போக போகிறாங்க, மூச்சு அடக்கி விட போகிறாங்க, மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வர போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு மூச்சு உள்ளே இழுத்துட்டே மெதுவாக பின்னாடி விளைங்க. அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக நேராக வந்துடுங்க. கைகளை கீழே வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு மூச்சு உள்ளெழுத்துட்டே பின்னாடி வளைங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் ரெண்டும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் ரெண்டும் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மற்ற விரல் ஒரு சின்ன 1 ஃபீட் கேப் வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் கீழே வச்சுக்கோங்க. நடுவிரலும் கட்டை விரலும் இணைச்சிக்கோங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. நடுவிரலும் கட்டை விரலும் சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸ் ஆகுங்க. வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே, இந்த ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும். அந்த மூச்சு உள்ளே போகும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். தலை முதல் கால் வரை அனைத்து செல்களுக்கும் அனைத்து உள்ளுறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கை மட்டும் இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கை நல்லா முன்னாடி வச்சுக்கோங்க. கண்களை மூடி நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அப்படியே மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. மெதுவாக கைகளை கொண்டாந்துருங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி காலை, மதிய, மாலை போக உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் உடல் மனச்சோர்வு ஏற்படுகின்றதோ 1 மணி நேரத்திற்கு ஒருக்க, 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை தாராளமாக நாற்காலியில் அமர்ந்து மனச்சோர்வு உடல் சோர்வு ஏற்படும் பொழுது இந்த மாதிரி பயிற்சியை பண்ணுங்கள். விரைவிலேயே பயிற்சி செய்து முடித்த 5 நிமிடத்திலே ஒரு சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் உணரலாம். மனோதைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், பாசிட்டிவ் தாட் கிடைக்கும், சோம்பல் நீக்கப்படும், சுறுசுறுப்பாக இருக்கலாம். பிராண ஆற்றல் உடல் முழுக்க நன்றாக பரவும். இப்போ 11 மணிக்கு ஒரு மந்தமான மனநிலையில் இருக்குது, உடல் சுறுசுறுப்பு இல்லை, காலையில் தாராளமாக அந்த பயிற்சி பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஆழ்ந்த நித்திரையும் கிடைக்கும். மன தெளிவுன்னு சொல்கிற மாதிரிங்க சிந்தனையில் முழுமையான தெளிவு கிடைக்கும். அந்த ப்ரெசன்ட் லிவிங் நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.